என்ன வயல் இல்லை இந்த திருநாட்டில், இங்கே ஏந்த வேண்டும் அயல் நாட்டில்.
ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில், உங்கள் மதிப்பு வெளிநாட்டில். விவசாயி விவசாயி முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் உழைத்தால் தினமும் உழைத்து
முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ,
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ
வழங்கும் குணமுடைய விவசாயி விவசாயி விவசாயி. கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் பூமிக்குடியில் எல்லோரும் ஒற்றுமையா.
கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையா கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையா பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி,
இந்த பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகால் சாகுபடி. விவசாயி விவசாயி இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை.
அம்மா அம்மா
இங்கிலீஷ் படிச்சாய் இந்த தமிழ்நாட்டிலே
இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை.
சொல்படியே நடந்துக்கிறேன் கேளமா, உன்னை
எப்படி எப்படி ஆக்கணும் அப்படி அப்படி ஆக்கணும்.
இப்படித்தான் இருக்க வேண்டும். இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்ன
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, ஐயோ எத்தனையோ கட்சிகளில் என்ன கொடி,
பறக்க வேண்டும் ஒரு சின்ன கொடி,
அது
பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி,
பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி.
விவசாயி உடனடகை மூடின பறக்கக்கூடாது, உருவத்து மேலே சிவப்பு பூசக்கூடாது, உடுப்புகளை இடுப்பு தெரிய கூடாது. ஏன் உழவருக்கு ஏற்ற நாளுக்கு நாள் நாகரிகம் மாறிடும் போது அதை நாளும் நாள் மாறி காத்தா அதில் பேரு இருந்திடலாம் நாட்டு பல வண்ண கொடி எத்தனையோ
கவிதைகளில் ஈழபடி.
அம்மா விவசாயி விவசாயி கடவுள் என்றும் கண்டாரோடு கண்டெடுத்த அவசாரி.
எம்புட்டு திமுரு இருந்தா என்ன கேட்ட என்ன கேட்ட என்ன கேட்ட என்ன கேட்ட?
என்ன கடவுள் என்ன கண்டாரோடு கண்டெடுத்த அவசாரின்னு
அவசாரினா என்ன, கண்டன இப்ப நீ அது அர்த்தம் சொல்லு எனக்கு.
தமிழ் தெரியாதா?
தமிழ் தெரியுமியா? அதுக்கு அர்த்தத்தை சொல்லு.
தமிழ் படிச்சு அர்த்தம் சொல்றேன்.
சொல்லு.
இலக்கணம் படிச்சிருக்கியா?
இலக்கணமா? இலக்கண கவிதை படிக்க நம்ம ஒண்ணும் இங்க புராணம் பேச வரல.
பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக. புராணம் பேசுறதுக்கு ஆள் கூட்டி வந்திருக்காங்க.
ஆமா.
இது சாதாரணமான பேசுதான்.
என்ன
இப்ப Shanmuga plus Rasa equal to Shanmugarasa, Rathi plus Devi equal to Rathi Devi, Kalyani plus Sundaram equal to Selva plus Ras equal to உன்னை கண்டால் கேப்பனா?
sequel to Shanmugarasa, Rathi Devi, Kalyana Sundaram, Selvaraj. அப்புறம்
கண்டு பிளஸ் அறவே பிளஸ் ஒளி சேர்த்து சொன்னா கண்டால் வரும்.
கண்ட அரளின்னு சொல்லியா? நான் கண்ட அரளின்னு சொல்லு.
பிரித்து பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுங்க.
ஓ அப்படி சொல்லு.
கண்டெடுத்த அபிஷான்னு உன்னை கேட்பனா? என் கூட பிறந்தது ஒரு பெண்ணு, என்னை கட்டிக்க போறது உன்னை ஒரு பெண்ணு.
அவசரம் என்ன? ஆமா ஆமா,
ஈன்ற பொழுதில் பெரிது வைக்க தன்மகனை சான்றோன் என கேட்டதாய் முந்தி தவமிருந்து பெத்தெடுத்த தாய் யாரு? ஒரு பெண்ணு.
வேண்டாம்.
கண்டெடுத்த அபிஷான்னு உன்னை கேட்பனா?
அதான் எடி எப்படி கேட்ப?
கண்டெடுத்த ஐயாம் சாரினை
நீ என் அவசரம் கேட்டா நானும் அவசரம் கேட்பல.
அபிஷான் கேளுக்கமா. பிரித்தெழுதுக, சேர்த்து எழுதுக, அறிஞர் பொருள்.
ஆமா, யாரோட யாரும் கேட்டுக்கலாம்.
இப்ப பிரித்து சேர்த்து பார்த்தா தமிழ தப்புன்னு எடுத்தா தான் தப்பு, தப்புன்னு எடுக்கலைன்னா தப்பு.
ஆமா ஆமா, சரியா எடுத்த கரெக்ட். எனக்கு வந்து எனக்கு கோவம் வந்துருச்சு.
இதை ஏன் உன் ஜாமான கீழே விடுற? ஏன் உன் ஜாமா பெருசுடா?
ஏன் ஓ ஜாமா பெருசா?
ஏன் ஜாமா பெருசு?
ஏன் ஜாமா பெருசு?
பெருசுதாம்மா.
பெருசுனா என்ன?
என்ன பெருசுதான்?
என்ன பெருசு?
இது என்னது?
பெருசா இருந்தா என்ன பிரயோஜனம்? வேலைக்கு நல்லா இருக்கணும்ல.
வேலைக்கு நல்லா இருக்கான்னு கொஞ்ச நேரம் புடிச்சு பாரு.
காட்டு
இது என்னது? மம்பட்டி. இதுக்கு பேர் என்ன?
மம்பட்டி.
மம்பட்டி. இது யாரு?
இது யாரு?
ரதி தேவி.
ஏ இது யாரு?
இது யாரு? சண்முகராசா.
சரி, நீ மாட்டுவான்னு அது வரைக்கும் காமிச்சுக்கிட்டு இருப்பா.
படுத்தீங்கன்னா மாட்டிடுவேன். காமிக்கத்தான் செய்யணும்.
யாரு? அப்படி ஒண்ணும் சட்டம்ல கிடையாதுல.
சட்டம் நான் போடுறதே சட்டம்.
நீ போறதுக்கு நான் வர முடியாது.
காலையில தண்ணி வாய்ச்ச போனேன்ல, 10 ஏக்கருக்கு தண்ணி வாய்ச்சிருக்கேன்.
ஆமா சரி, எங்க கிடக்கணும்?
பாய்ச்சின தண்ணி எங்க கிடக்கணும்? என் வயல்ல தானே கிடக்கணும்.
ஆமா,
என்ன மயத்துக்கு நொப்பே மோட்டையை குத்தி விட்டு ஓ வயல்ல பாய்ச்சின?
அப்புறம் ஒரே இடத்துல கிடந்தா நல்லாவா இருக்கும் தண்ணி?
ஒரே இடத்துல இருந்தா வீச்சப்படுத்துறேன்.
அதனால எல்லாம் நாலா பக்கம் போனா தண்ணி நல்லா இருக்கும்.
மடையை திறந்து பாய்ச்சணும்.
அதத்தான் சொல்றேன்.
உங்க அமைக்க உங்க அப்ப உங்க அமைக்கிற வந்த பையன் என்ன மயத்துக்கு அப்படி போடுறேன்?
யாரு எங்க அப்பனை பத்தி பேசுனா மரியாதை கெட்டு போயிரு. ஆமா, நீ என்ன செய்யறன்ற?
என்ன அப்புறம் என்ன செய்யற? என் வயலை போய் பாரு, எப்படி விவசாயம் பார்த்திருக்கேன்?
ஏன் வயல போய் பாரியா?
ஒரு வயல்ல நெல்லு போட்டிருக்கேன், ஒரு வயல்ல முருவள்ளி புருஷன் குருதவள்ளி போட்டிருக்கேன், ஒரு வயல்ல சோளம் போட்டிருக்கேன், ஓ வய பக்கத்துல வாரு கம்பு போட்டிருக்கேன் தான் தண்டி.
ஏன் வயல் என்னென்ன போட்டிருக்கேன் பாருங்க.
இன்னும் ஒரு வயல்ல பாத்தியா?
என்ன ஏன்
ஓ வயல்ல ஒன்னும் போடல. ஏன் வய பக்கத்துலயே ஓ வய ஏன் தரிசா போட்டிருக்க?
ஏன் தரிசா போட்டிருக்கன?
என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா நானும் செல்வராசு உழுதுருப்போம்ல.
ஆமா, நீ தெரிஞ்சு உழுந்துட்டாள் அப்படியே.
என்கிட்ட 5 கலப்பை இருக்குமா?
அப்படியா?
போஸ் கலப்பை, மழை கலப்பை. ஆனா ஓன் நிலத்துக்கு தான் சட்டி கலப்பை ஓட்டாரே.
அப்படியா?
அப்பத்தான் அவன் தூர் புடுங்க புடுங்க முடியும்.
ஓ, அப்பதான் நல்ல இதுவா இருக்குன்னு சொல்றீங்க நீங்க.
அப்படிதான் விவசாயம் பார்க்க தெரியணும்.
ஆனா அப்படித்தானா? யாரு கத்து விவசாயம் பார்க்க தெரியும் யார் யா சொன்னா?
ஒரு ஆம்பளை தண்ணி வாய்ச்ச போனா ஒரு பொம்பளை என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
மொச்சப்பயிர் கருவாடு போட்டு குழம்பு வச்சு சுடுகஞ்சி கொண்டு வரணும். பொம்பளை அவதான் பொம்பளை.
அவதான் பொம்பளை செஞ்சு கொண்டு வரணும், பொம்பளை கிடையாது.
உன்னை மாதிரி வெறுந்தட்டை ஆக்கிட்டு வர்றேன்.
ஏன் வெறும் தட்டி என்னத்தை கொண்டு வர? நான் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கேன் உனக்காக.
என்ன கொண்டு வந்திருக்க?
கொலக்கட்டை.
நீ சித்தாள் மாதிரி வந்திருக்க நீ.
சித்தாளம் வந்திருக்கேன்.
அம்மா நான் கொத்தனாரு.
சித்தா இல்லாம கொத்தனார் வேலை இருக்குமா?
கொத்தனார் எங்க நிப்பாரு?
எங்க நிப்பாரு?
தூக்கு குண்டு மட்டக்கம்போட மேல நிப்பேன்.
ஆமா, நான் ஏத்தி கொடுத்தாதானே உனக்கு வேலை.
இப்ப தேடி உண்மையான பொம்பளை பிள்ளை.
ஏன் என்ன?
நீ ஏந்தி குடுக்கணும், கொத்தனார் அடிக்கணும். அப்பதான் நீ பிரேஷ் மட்டம் எலும்பு.
நான் ஏந்தி கொடுத்தாதான் என்ன பண்ண முடியும், வேலை செய்ய முடியும்னு சொன்னேன் நானு.
தேவையில்லை, உங்க தயவே தேவையில்லை.
நான் எல்லாம் மேல பாத்துருவேன்.
நேரா ஆர்எஸ் மங்கலம் போவேன், ஒரு கலவை மிஷினை கொண்டு வருவேன்.
சரி.
கல் 3 இன்ச்சு சல்லி எம் சாண்டு உள்ள போட்டு தண்ணியை ஊத்தணும்ட்டு கல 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 கலந்து கலந்து லிப்ட்ல ஏத்தி விட்டு போய்கிட்டே இருப்பேன்.
என்னதான் இருந்தாலும் நாங்க குடுக்கற மாதிரி வருமாயா?
என்ன நீ கொடுத்துட்ட?
என்ன நீ என்ன என்ன நீ என்னயா?
என்ன கொடுத்துட்டேங்க? என்ன கொடுத்துட்ட?
நீ என்ன?
பனியில குடிக்கிற ஒரு ஆம்பளை
நீ ஒரு பொம்பளைய பேசுனா நான் பண்ணி நம்ம எல்லாத்தையும் பிடிப்பையா?
பொம்பளை பேசலாம், ஆம்பளை பேசுனா பொம்பளை பேசணும்.
பேசணும். ஆமா, சரிசமா எல்லாமே.
பேசணும்ல. சட்டையை பிடிக்கிற, நான் பிடிச்சேன்னா என்ன தெரியுமா?
சட்டையெல்லாம் பிடிப்பேன். புடி பாப்பா, புடியா புடியா.
பிடிச்சேன்னு வையி, ஓ இட்லி தெரிச்சு போயிடும்.
யாரு நான் புடிச்சுன்னு வச்சுக்க தெரிச்சு மேல போயிடும்.
எதுல மேல போயிடும்?
நான் கொட்டாய்க்கு மேல.
கொட்டைக்கு மேல.
ஆமா,
நான் உட்கார வச்சு கொட்டைகளை கட்டி பிராய்லர் கோழி மாதிரி கிழிச்சு விட்டு போயிருவேன்.
நான் ஒரு ரெண்டு காலை பிடிச்சு பப்பரப்பாரு இழுத்து கிழிச்சு போடுவேன்.
இது எவனாவது நோஞ்ச வருவா அவன்கிட்ட செய்ய
நீ எவன் ஆஞ்ச வரும் அவன்கிட்ட போய் பேசிக்க.
வாயில பேஞ்சு விடுவேன்.
நான் மேய்ச்சி போடுவேன் உன் வாயில.
ஏன் காஞ்சி போய் தர்றியா?
ஏன் நீ ரொம்ப காஞ்சி போயிடுற போலயே.
ரொம்ப இடத்துல மேய்ஞ்சிட்டு வந்திருக்கேன்.
யாரு நீ மேய்ச்ச பையன் தான் தெரியுதே பார்த்தாலே.
ஆறு உன்னை பார்த்தாலும் ஓஞ்ச பிள்ளைன்னு தெரியுது.
யாரு யாரு ஓஞ்ச பிள்ளை? யாரு
யாரு
யாரு சண்முகராஜா? உன் வேலையெல்லாம் சம்பவம் போய் வச்சுக்கோ, ஏன்ட்ட வச்சுக்காத. நண்டு
நண்டு வர்றது முள்ளி குடிக்க யோகம் தான். நண்டு வந்தாலே யோகம். என்னை தொட்டு அடிச்சுட்டா முதல்ல பாலை பெட்டியை
ஓட ஓட உன்னை தூக்கி போட்டு மிதிக்காம விட்டு வச்சிருக்கனே.
ஏய் போகிறாங்க.
எனக்கு அவனு கல்யாணி தீ குளிக்கிறான்டா.
என்ன பேருக்கு நான் குடிக்கிறேன்? நினைச்சா நான் ஓமலை ஊத்திட்டு பொறுத்து விட்டுருவேன் பாத்துக்க.
ஒரு பொம்பளை அடிக்கிறா,
என்ன பொம்பளை அடிக்க? பொம்பளை அவளுக்கு கேவலமா?
அடிக்கிற, அடிப்பையா?
அடிப்பேன் அடிப்பேன்.
சரி விருப்பப்படுற அடிச்சு விடு.
காட்டு வா.
வயிறு நிறைஞ்சு போயிடும்.
யாரு ஓ வாயில வயிறு அடிச்சுட்டு போயிருவேன் நான். ஆமா, எல்லாத்துக்கும் தயாரா தான் வந்திருக்கணும்.
இவன் எதுக்கு ரெடிவா இருப்பா? இங்க ஒரு பொம்பளை பொம்பளை மாதிரி பேச கத்துக்க.
ஆம்பளை முதல்ல பொம்பளை எப்படி பேச அப்படி பேசு.
ஆம்பளை சிங்கம், இந்நாட்டின் தமிழ் மகன், இந்நாட்டின் ஆடவன், இந்நாட்டின் குண்டன்.
பொம்பளை சிங்கம்யா, நாட்டி தமிழ் மகள், நாட்டின் நாணவி, இந்த நாட்டி அதை எப்படி சொல்ல முடியும்?
குண்டின் சொல்லு. ஊசி நுழை இடம் கொடுத்தா உலகே தள்ளிவிடுவேன்.
நீ உழைக்க மட்டும் தான் தெளிவேன், நான் உரலையும் சேர்த்து தெளிவேன்.
நீ என்னத்தை சாதனை பண்ணிட்ட?
நீ என்ன சாதத்தை அப்படி கிழிச்சு விட்ட?
யாரு கிழிச்சு கேப்பை நடுவேன்.
கிழிச்சு நீ கேப்பிட்டு தான் பார்த்தோம்ல நாங்க தான்.
ஏன் நாங்க பண்ணாத சாதனையா?
என்ன சாதனை?
என்னென்ன பண்ணிருக்கான்?
என்னடா பண்ணிருக்கீங்க?
கப்பல் ஓட்டுவான், நாங்க ரயில் ஓட்டுவோம், நாங்க ஏரோப்ளேன் ஓட்டுவோம், நாங்க மோட்டர் பைக் ஓட்டுவோம், நாங்க ஜேசிபி ஓட்டுவோம்.
நாங்களும் கப்பல் ஓட்டுவோம், நாங்களும் ரயில் ஓட்டுவோம், நாங்களும் ஏரோப்ளேன் ஓட்டுவோம், நாங்களும் மோட்டர் பைக் ஓட்டுவோம், நாங்களும் ஜேசிபி ஓட்டுவோம்.